தானே சொன்னேன். ஏன் இப்படி? ஏன் ஏன் இந்த கொலவெறி? ம் சைலண்ட் வாட்ச் பண்ணாம கமெண்ட் பண்ணுங்கப்பா. நானே நேத்துல இருந்து லைவே போடல, இன்னைக்கு தான் போட்டிருக்கேன். ஏப்பா இப்படி பண்ணீங்க? அடா அதுக்கா டைம் அவுட் கொடுத்தாங்க. நான் ஒன்றும் பேட் கமெண்ட் போடலையே. சரி ஓகே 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 விடுங்க. ஓகே எஸ்கே விடுங்க. இருபது பர்சன்டேஜ் தான் இருக்கு சார்ஜ். நான் போய் சார்ஜ் போடுறேன். போட்டுட்டு நல்லா தூங்குறேன். ஒரு ஒன்பது மணிக்கா எழுந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு திரும்ப லைவ் வரேன். ஓகே. தீராத விளையாட்டு புள்ளை. டீ குடிக்க காசு இல்லைன்னா ஸ்பேனர் வித்துட்டு டீ குடிக்கலாம். அதுக்கு தான் அந்த ஸ்பேனர். வாங்க ராஜாண்ணா வாங்க. போனீங்களா நண்பா? லைக் கவ லைக் கமெண்ட் போட்டு வந்தீங்களா? ஆமா போயிட்டு வந்தேன். இந்தா இவர் தான். இவர்லாம் பண்ண மாட்டாரு. அவர்லாம் பண்ணல, அவர் பண்ண மாட்டாரு, அவர் பண்ணல. சரிங்களா? என்ன ராஜாண்ணா ஒண்ணும் இல்ல, don't feel don't feel. தூக்கம் வருது, போய் சார்ஜரை போட்டு ஒன்பது மணிக்கு எழுந்து லைவ் போடுறேன்.
எஸ்கே வணக்கம். வாட் அவரை டைம் அவுட் பண்ணிட்டாங்களாண்ணா? அந்த டைம் அவுட் பண்ணது யாருன்னு கேட்டுட்டு இருக்காரு. தெரியாதுன்னு சொன்னேன். இதோ இவர்தான் அப்படிங்கிறாரு. நந்து என்ன பேசுனீங்க? ஒண்ணும் இல்லைண்ணா, யாரு யாருமே பண்ணலண்ணா, யாரோ பண்ணிட்டாங்க. நான் தான் பண்ணேன். ஓகே எஸ்கே, நான் தான் பண்ணேன். எதுக்கு ஸ்பேனர்னு கேட்டீங்களா? நான் தான் பண்ணேன். ஓகே, நான் இல்ல, நீங்க பண்ணல, நான் தான் பண்ணேன். ஒத்துக்கிட்டேன். ஓகேவா? போதுமா? விடுங்க. உம் என்னண்ணா நண்பா லைவுக்கு போய் லைக் கமெண்ட் போட்டு வந்துட்டீங்களா? என்ன பண்றாரு? தைலம் தேய்ச்சிக்கிட்டு இருக்காரா? இல்ல தறி ஓட்டிக்கிட்டு இருக்காரா? இல்ல எதையாவது ஒருத்த நோண்டிக்கிட்டு இருக்காரா? இல்ல இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காரா? எப்பா பாரு, இப்படி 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 இப்படி, ஏன்னா இப்படி இப்படி என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு? சித்ரா கூட பேசிக்கிட்டு இருக்காரு. அது சித்ரா அக்கா வந்திருக்காங்களா? சித்ரா மகேஷ் அக்காவா? சரி சரி சரி. எனக்கு ஸ்பேனர் கொடுத்தா அஞ்சு ஸ்கேனர் கொடு. எனக்கு ஸ்பேனர் கொடுத்தா அஞ்சு ஸ்பேனர் கொடு. ஏன்னா அஞ்சு ஸ்பேனர் கொடு.
பாய்ங்க, வந்தவாசி பாய்ங்க, கோடை பாய்ங்க, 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 கோடை பாய்ங்க, வந்தவாசி பாய்ங்க, கோடை பாய்ங்க, தரமான பாய்ங்க, சூப்பரான பாய்ங்க.